குடிக்கலாமா இதா? இல்லை
ஆ, குடிக்கலாம் தண்ணி நல்லா இருக்கும் தண்ணி. ம், ஓகே, ஒரு
ம் நல்ல தண்ணி தான் நாட்டுங்க, நல்ல தண்ணி.
பேசிட்டே வருதா? என்ன?
ம் Hello friends, J M Tamil Solar Tech உள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம், ஓகேங்களா. ஒரு ஆயிரத்தி இரநூறு வாட்ஸு முந்நூறு அடிக்கு வந்து நூறு அடி தான் இறங்கினுக்குறேங்க. மூணு பேனல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேனல் வந்து மோனோ கிறிஸ்டல் ஐநூற்றம்பது வாட்ஸும் ஒரு முந்நூறு முந்நூறு வாட்ஸ் வந்து ரெண்டு சீரிஸ் பண்ணி ரெண்டு பேரல் பண்ணி மூணு சீரிஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ தண்ணி வருது பாருங்கள் சூப்பராக, ஓகேங்களா. பாலி ரெண்டு, மோனோ ரெண்டு, ஓகேங்களா. சீரிஸ் பேரல் பண்ணி போட்டுனுக்கிறேன், சூப்பராக தண்ணி வருது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தண்ணி மேலே இருக்குது இவருக்கு தான், ஓகேங்களா. ஆ
ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஒயரு பேனல் மேலே போட்டுனுக்குது. செடி வச்சுன்னுக்கிற அப்படியெல்லாம் காயுது பாருங்க, பாரு செடி வச்சுட்டு காயுது. மேலே பேனல் வாரி பேனல், அந்தாட்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸைடு ரெண்டு பேனலு, இன்னொரு வாரி பேனல் வந்து ஒரு ரெண்டு சீரீஸு ரெண்டு வந்து பேரல் பண்ணி மூணாக பண்ணிக்குது, ஓகேங்களா. மேலே பேனல் வச்சுன்னுக்கிறேன். இது வந்து ஒன்றரை இன்ச்சு டெலிவரி, நாங்கள் ஒன்றே கால் போட்டு எடுத்துன்னுக்குறோங்க. முந்நூறு அடி வரைக்கும் வேலை செய்யும். அப்படி போட்டு விடுங்க அப்படி. வாரி பேனல் அதில் பாருங்கள், ரெண்டு வந்து இது ரெண்டு பேரல் பண்ணிட்டேன், இது மூணு சீரீஸ் பண்ணிட்டேன் அப்படி சேர்த்து. இது மூணும் அந்தாட்டு இருக்கிறது பாலி, ஓகேங்களா. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சுன்னு லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா. சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெக்சைடு பேனலு முந்நூற்றி முப்பத்தஞ்சு வாட்ஸ் ரெண்டு வந்து பேரல் பண்ணிட்டேன், ஓகேங்களா. வாரி பேனல் ஐநூற்றம்பது ரெண்டு பேனல் வச்சு மூணு வந்து சீரீஸ் பண்ணிட்டேன், ஓகேங்களா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ செஞ்சுக்கிறேன். நான் உங்களுக்கு ஃபேமஸ், ஓகேங்களா. இடம் கம்மியாக இருக்குது, அதனால் வந்து ஃபுல்லாக ஃபிட் பண்ணியாச்சு. மேலே பாருங்க ஸ்டாண்ட் போட்டு.
ஆ இல்லை, நான் இல்லை இல்லை நான் அவர் வந்து
பாய். இது இது மாதிரி நிறைய போடலாமா யாருன்னா?
கண்டிப்பாக கண்டிப்பாக போடலண்ணா.
ஆ கம்மி காசில் யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் நான் சொல்லியிருக்கேன்.
இது என்ன செடி?
இது வந்து வேங்கை.
வேங்க செடியா?
ஆமாம், மொத்தம் ஐம்பது செடி வச்சு.
சரி சரி. எத்தனை செடி வச்சுன்னுக்கிறீங்க? ஐம்பது செடி வச்சுன்னுக்கிறீங்களா?
ஆமாம்.
அப்படியே இந்த மாதிரி சொட்டு நீர் மாதிரி அப்படியே போட்டு விட்டுறது, அதுலேயே
ஆ அது டேங்க்லேருந்து வருதுண்ணா அது.
டேங்க்லேருந்து அப்படி சரி விட்டு வந்துடுற மாதிரி. ஆ இப்போ டேங்க் ஏற்று பண்ணிக்கிறீங்களா?
ஆமாம், அந்த மாதிரி தான் ஏற்பாடு. ஆமாம், டேங்க்கில் நம்ம தண்ணி ஏற்றிட்டு கூட தேவைன்னா நம்ம திறந்து விட்டுக்கலாம்.
சரி
அது பாட்டில் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே ஓகே. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா செடி தான் போட்டாச்சு. இது எம்சிபி, ஓகேங்களா. ஒரு ரூம் கட்டிட்டு மேலே பேனல் வச்சுனுக்குது. இது ஆயிரத்தி எழுநூறு வாட்ஸு. இது தண்ணி குடிக்கிற மாதிரியே இருக்குது, தண்ணி சூப்பராக இருக்குது, குடிக்கிற மாதிரியே இருக்குது, ஓகேங்களா. செடி பாருங்கள், வேங்க செடி வச்சுன்னுக்குற அப்படி. எல்லா செடியும் வந்து இப்போ வேங்க செடி வச்சு சொட்டு நீர் மாதிரி போட்டுனுக்குற அப்படி.